ஓகே.
குழந்தையோட வந்திருக்காங்களா உங்களுக்கு முன்னாடி?
அப்படியே இருமா, அப்படியே இருமா, அப்படியே இருமா. மேடம், நீங்க கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க.
ரொம்ப என்ன பாரு, கல்யாண ஃபங்க்ஷன் என்ன?
ஸ்மைல் ப்ளீஸ்லாம் சொல்லுவார் போல.
ஆமா, சரி.
கொஞ்சம் திருப்பினா சார், டக்குன்னு திருப்பினா அவங்க போயிட்டு போறாங்க.
சங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பல்வேறு கட்ட போராட்டமும் உண்ணாவிரதமும் நடத்தி பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். அதற்கிடையில் ஐந்து நாள் போராட்டம், எட்டு நாள் போராட்டம் என தொடர் போராட்டங்களும் செய்திருக்கிறோம். ஐந்து நாள் போராட்டத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து எங்களுக்கு உறுதி அளித்திருந்தார். எங்களது கோரிக்கை நிறைவேற்றும் என்று நிறைவேற்றும் என்று உறுதியளித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து எட்டு நாள் போராட்டம் நடத்தியிருந்தோம். அதன் பிறகு எட்டு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம். கடைசியாக மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அவரது இல்லத்தில், தென்பெண்ணை இல்லத்திலே சந்தித்து பேசிய பொழுது, கடந்த ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று, சரியாக எனக்கு நினைவிருக்கும் என்றால் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்று நீங்கள் போராட்டம் செய்கிறீர்கள், அதுக்கான சொல்யூஷன் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது, நாங்கள் பதிமூணு பதினேழு ஆண்டுகளில், அதாவது இந்த நியமன தேர்வுக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஒரு ஒரு பகுதியாகவும், நியமன தேர்வு அரசாணைக்கு பின்னாடி தேர்ச்சி பெற்ற ஒரு பகுதியாகவும் இரண்டு பகுதிகளாக பிரித்து பதி பதினெட்டுக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் சீனியாரிட்டியிலும் மற்றும் பதினெட்டுக்கு பதினெட்டாம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற அதன் பதினெட்டாம் ஆண்டு முதல் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஆசிரியர்களை போட்டித் தேர்வு நடத்தியும் நீங்கள் பணி நியமனம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டோம். இது சரியான முடிவாக இருக்கும் என்று அவர் கூறிக்கொண்டு இதற்கான சிறப்பு அரசாணை வெளியிடும் என்று கூறிவிட்டு எங்களுக்கு பதில் சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் அதன் பிறகு போட்டித் தேர்வு அறிவித்து இன்றைக்கு வந்து சான்றிதழ் தேர்வு நடத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து ஆண்டுகளிலும் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அதில் பங்கேற்றிருக்கின்றனர். இதில் சில பேர் பணம் அடைத்த சில பேர் நானூத்தி ஏறக்குறைய நானூத்தி பத்து ஆசிரியர்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற உத்தரவு வந்து வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கோர்ட்டுக்கு வந்த நானூத்தி பத்து பேரும் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு ஆண்டுகள்ல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள். அதனால ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு போட்ட ஜீவோ வந்து இவங்களுக்கு பொருந்தாது. அதனால பழைய மெத்தட் வெயிட்டேஜ் மெத்தட்லேயே இவங்களுக்கு வந்து சீனியாரிட்டி அடிப்படையிலே பணி வழங்கணும் அப்படின்ட்டு கோர்ட் ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை கொடுத்திருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நான் ஏறக்குறைய நாற்பதாயிரம் குடும்பங்களையும் நீங்கள் கருத்தில் கொண்டு நாற்பதாயிரம் ஆசிரியர்களையும் அதே மெத்தட்லேயே நீங்க வந்து பணியமர்த்த வேண்டும் என்று உங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்கிறோம். அதன் பிறகு அடுத்த கட்டமாக எங்களது கோரிக்கை செவிசாய்க்கவில்லை என்ற பட்சத்தில் வரும் திங்கட்கிழமை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திருச்சி மாநகரில் கலெக்டர் ஆபீஸ் அருகில் வந்து மாபெரும் ஆ- ஆர்ப்பாட்டம் வந்து செய்ய திட்டமிட்டிருக்கோம். வரும் திங்கட்கிழமை நிச்சயம் எங்களது போராட்டம் வந்து தொடர்கிறது. அதன் பிறகு எங்களது கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் சென்னையில் சிபிஐ வளாகத்தில் மீண்டும் ஒரு முற்றுகை தொடர் போராட்டமாக இருக்கும் என்பதை நாங்கள் தமிழக அரசுக்கு தெரிவிக்கிறோம்.